எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் விற்பனை கொடுக்குறாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவிலேருந்து மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவுலையும், கோடங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. நல்ல ரெண்டு போகத்துக்கிட்ட விளையிற விவசாய நிலம் தான். டெல்டா மாவட்டத்திலாம் வருது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸ் கூட இப்போ நான் பார்க்குற விவசாய நிலம் வருது. ஃப்ரீ இபி சர்வீஸ் லைனும் போர் செட்டும் அமைந்துள்ளது. ஒரு ஏக்கருக்கு 300 குழின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 1800 குழி இருக்குது. அதேமாரி 3 மா ஒரு ஏக்கர்னு சொல்லுவாங்க. அதேமாரி 18 மா இருக்குது. சென்ட்டு கணக்கில் சொன்னால் 600 சென்ட்டுக்கிட்ட வருது. இதுதான் போரு. அந்த பில்டிங் தான் சர்வீஸ் லைன் இருக்கிற இடம். இப்போ நான் பார்க்குற இந்த வரப்புலேருந்து ஆரம்பித்து அகலம் இந்த கண்ணுக்கு நம்ம தெரிகிற இப்போ நட்டிருக்கிற இந்த வரப்பு வரைக்கும் அகலம் வரும். நீளம் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து அந்த சர்வீஸ் லைன் வரைக்கும் நீளம் வரும். ரோடு ஃபேஸிங்காக தான் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒரு ஏக்கர் 21 லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியேட்டபுள் தான். வேணுங்கிறவங்க நமது தொலைபேசியை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.